ஸ்டாண்டு இப்போ தட்டி இருக்கிறோம். அப்படியே ஸ்டார்ட். ஹாய், வணக்கம். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப வந்து கொண்டா விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ வந்து சாவச்சேரி காட்சியில் நிற்கிறோம். வாங்க, வந்திருக்க பைக்குகளை வந்து பார்க்கலாம். வணக்கம். தற்போது வந்திருக்க கலர் வந்து மெட் கலர் ரெட், அதோட sporty silver colour, sporty blue colour, அதோட மெட்டில் வந்து ப்ளூ வந்திருக்கு. அதே மாதிரி முதல்ல இருந்த அந்த நல்ல மார்க்கில் இருந்த ரெட் வந்திருக்கு. அதே மாதிரி ஜெலவும் பிளாக்கும் சேர்ந்து வந்திருக்கு. இப்போ வந்து ரெண்டு மாடல் வருது, டிஜிட்டல்லேயும் வருது, நார்மல் மீட்டர்லேயும் வருது. அதோட பார்த்தோம்னு சொன்னால் முதல் பிறகு வந்த கிராசியா மாடல் வந்த மாதிரியே உயரமான சொக்கச்சோர் ஓட அமைஞ்ச மாடல் டியோ தான் வந்திருக்கு. இந்த புள்ளிங்கோ டியோ விரும்புகிறவங்க எல்லாம் ரெடியாகுங்க. இனி வார ஸ்டோக்குகளை வந்து உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்றதுக்கு வாங்க, இந்த மேலே விவரங்களை பார்ப்போம். இது முன் சொக்கச்சோரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப் அண்ட் டவுன் சொக்கச்சோரான் வந்திருக்கு. அதோட முன் இந்த சைஸ் வந்து தொண்ணூறு தொண்ணூறு பன்னெண்டு, பெரிய எலோவில். அதோட சைடில் வந்து இந்த கல் வந்து கல் வச்சுருக்காங்க. இரவில் வந்து பாதுகாப்பான காரணமாக இருக்கும். அதோட எல்இடி ஹெட்லைட், அதோட இது ஃபாக் லைட் எல்இடி வந்திருக்கு. இதில் வந்து இதில் சுவிட்சிலே வந்து பெட்ரோல் டேங்கான சீட்டுக்கான சுவிட்செல்லாம் இதுலேயே வந்து வச்சிருக்கு.
இதில் இந்த ஸ்டார்ட் சுவிட்சில் வந்து ஸ்டார்ட், அதோட வந்து எமர்ஜென்சி இன்ஜின் ஓப்பன் இருக்குது. அதோட உங்களுக்கு அந்த எல்இடி லைட்டுகள் மூலமே வந்து ஹெட்லைட், சிக்னல் வந்து இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதோட பெட்ரோல் எவ்வளோ கிலோமீட்டர், ஆர்பிஎம் லெவல் எல்லாம் வந்து இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். பின் பிரேக் லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடிவான முறையில் அமைஞ்சிருக்கு. அதோட இது நம்பர் பிளேட்டுக்கான பல்பம் வந்து இதில் இருக்கு. இதில் பாருங்க, பின்னுக்கு இருக்கிறாக்களுக்கான கால் மிதி வந்து காணப்படுது. இது வந்து சீட் சீட்டுக்கானது. இது வந்து உங்களுக்கு சாவி செட். அதே மாதிரி இப்போ வந்து ஹொண்டா வந்து சேஃப்டி ஃபஸ்ட்டுன்னு சொல்லி மெடிக்கல் பேக் பண்ணி வச்சிருப்பாங்க, அதுவும் இருக்குது. ஃபியூவல் டேங்க் வந்து ஓப்பன் சொன்னால் இதில் வந்து இந்த மேல் பட்டன் அமர்த்தணும்னு சொன்னால் ஃபியூவல் டேங்க், இதுக்குள்ளே ஃபியூவல் டேங்கான அந்த அமைப்பு காணப்படுது. அதே மாதிரி பின் டயர் சைஸ் வந்து தொண்ணூறு நூறு பத்து. இது வந்து டியோ டச் மாடலில் வருது. அதே மாதிரி கொம்பி பிரேக் சிஸ்டம் தான் இந்த பைக்கில் வந்து காணப்படுது. நீங்கள் பின் பிரேக்கை பயன்படுத்தும் போது அதிலிருந்து பாதுகாப்பான முறையில் முன் சில்லுக்குமான பிரேக் வந்து இதில் வந்து உங்களுக்கு பயன்படுத்தப்படுது. இது வந்து ஸ்டிக்கர் மாடலில் வருது.
இது வந்து காற்று வந்து வானத்தில் மோதி பிரிந்து செல்லக்கூடிய முறையில் அந்த முன்பக்கம் வந்து அமைஞ்சிருக்கு. அதோட இது வந்து ஹெட்லைட் நார்மல், மற்றது வந்து எல்இடி. டிஜிட்டல் மாடல் வந்து ஹெட்லைட் வந்து எல்இடி மாடல்லையும் நார்மல் மீட்டர் வந்து நார்மல் ஹெட்லைட்டும் மாடலில் வருது. நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரியான வகையில் வந்து வாகனங்களை தெரிவு செய்து கொள்ள முடியும். அதோட வந்து தேவையானவர்கள் வந்து சைபர் எழுபத்தேழு நானூற்றி பதினொன்று ஐம்பத்தாறு சைபர் ஒன்று என்ற அந்த இலக்கத்தை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான மோட்டார் வாகனங்களை முற்பதிவு செய்வதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாடல் பைக்கில் வந்து நீங்கள் சைட் ஸ்டாண்ட் வந்து தட்டாமல் அவதானம் இல்லாமல் வாகனத்தை எடுக்க முற்பட்டாலும் அது வந்து ஸ்டார்ட் வராது உங்களுக்கு. இது வந்து பாதுகாப்பு. நீங்கள் ஸ்டார்ட் வரணும்னு சொன்னால் அப்படியும் ஸ்டார்ட் ஸ்டாண்ட் தட்டி தானே ஆகணும். இப்போ வந்து பாதுகாப்பை வந்து கொண்டா நிறுவனமே வந்து உங்களுக்கு தந்திருக்கு. ஸ்டாண்ட் இப்போ தட்டியிருக்கிறோம். அப்படியே ஸ்டார்ட். உங்களுக்கு அந்த இதில் துறப்பு ஒன் பண்ணக்கான எந்த ஒரு சந்தர்ப்பம் வந்து உங்களுக்கு தெரியாது. அதே பாருங்கள், ஒரு மாற்றம் இல்லை. ஸ்டாண்டை வந்து நாங்கள் திருப்பி சரி செய்கிறோம், அப்படி கொண்டு வரோம். இப்போ உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன் பாதுகாப்பு வந்து எப்படி தந்திருக்கான்னு சொல்லி. அதே மாதிரி இதில் ஓஃப் பாருங்கள், நீங்கள் அவசர நேரங்களில் இதை வந்து பயன்படுத்தி ஓஃப் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மோட்டார் வாகனங்களை பெற்றுக்கொள்ளும் போதே அதுக்கான தலைக்கவசம் வந்து உங்களுக்கு வந்து காட்சி அறையில் வழங்கப்படும். அந்த பொதிக்குள்ள உங்களுக்கான வந்து பிராண்டடான மழை இந்த பயணத்தின் போது பயன்படுத்தக்கூடிய கோட், அதை விட தலைக்கு பயன்படுத்தி ஹெல்மெட் அணிவதற்கான அந்த சின்ன தொப்பி உண்டு. அதோட அழகான ஹெல்மெட் உண்டு. அப்போ எப்போ வந்து ஹொண்டா எப்போ சேஃப்டி ஃபர்ஸ்ட்ன்றதை வந்து காட்டிக்கொண்டிருக்கின்றது. எனவே வந்து நீங்களும் உங்கள் தெரிவும் வந்து ஹொண்டாவாக இருக்கட்டும்.